வணக்கம், welcome to Tiruchendur Sundar. இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோவர்ஸ் வந்து என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு தான் வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து வாய்ஸ் நோட் போட்டிருக்காங்க. அவங்க என்ன வாய்ஸ் நோட் போட்டிருக்காங்கன்னு சொல்லி கேட்போம்.
அண்ணா, இந்த பன்னீர் இலை பிரசாதம் சொன்னீங்களேண்ணே, பன்னீர் இலை விபூதி, அது எப்படிண்ணே வாங்கிக்கிறது? கொரியரில் அனுப்புவீங்களா, இல்லை நேரில் அங்கே வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் தருவீங்களா?
சொல்லி பன்னீரோட பிரசாதம் வந்து எப்படி வாங்குறதுன்னு சொல்லி கேட்டிருக்காரு இந்த சப்ஸ்கிரைபர். நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து, நீங்கள் பன்னீரோட பிரசாதம் வந்து கோயில் பன்னீரோட பிரசாதம் நீங்கள் கோயில் போறீங்கன்னா கோயில் உள் பிரகாரத்தில் இருக்கும், முன்னாடி சண்முக விலாசம் அதுக்கு முன்னாடி இருக்கும். நீங்கள் வர முடியாத பட்சத்தில் சொன்னீங்கன்னா நான் வாங்கி கோயிலேருந்து வாங்கி கொரியரில் நான் அனுப்பிச்சு விட்றேன். இப்போ இன்னொரு காலர் லைனில் வராங்க, என்ன சொல்லலாம்னு சொல்லி கேட்போம். சார் வணக்கம், எங்கேருந்து பேசுறீங்க? உங்கள் பேர் என்ன சார்?
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம். உங்க போடியில இருந்து பேசுறோம். நாளைக்கு முடியாதவங்களை கூட்டு வரேன்.
Okay okay okay.
எத்தனை மணிக்கு சார் வரலாம்? கூட்டம் இல்லாம இருக்கும்.
உங்கள் பேர் என்ன சார்?
சுந்தர்.
முடியாதவன்னா உங்கள் வயசு என்ன, வயசாகுதா இல்லை எப்படின்னு சொல்லி கேட்குறேன் சார். என்ன மாதிரியான?
இல்ல அவங்க வீல் சேர்ல தான் வருவாங்க. வீல் சேர்ல தான் கூட்டு வந்து போயிட்டு இருக்கேன்.
சரிங்க சார், சரிங்க சார்.
நான் இப்ப நிறைய அந்த கட்டடம்லாம் கட்டி அதுக்கப்புறம் வர முடியல. இப்பதான் வரதுக்கு பிளான் பண்ணிருக்கேன். வந்தா வீல் சேர்ல தான் வர முடியும் உங்களால.
வரலாம் வரலாம் சார், வரலாம் சார். காலையிலே வரலாம் சார்.
எத்தனை மணிக்கு சார் வரணும்?
காலையில் வந்து அதிகாலையில் போக முடியாது. ஒரு 8 மணி, ஒரு 8 மணிக்கு மேலே பிளான் பண்ணுங்க தரிசனம் பண்ணுற மாதிரி. காலையில் 8 மணிக்கு.
2 மணிக்கு. 2 மணிக்குள்ள. 8 மணிக்கு அப்புறம் இங்க கிளம்புறப்ப டைம் ஆயிரும். 8 மணிக்கு அப்புறம் அது நீங்க அந்த 1 மணிக்கு கூட்டம் இல்லாம மாட்டீங்களா?
8 மணி இல்லை, அப்புறம் 10 மணி அதை பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சார்.
மதியத்துக்கு மேலே போனீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு போகிறதுக்குள்ள. ஏன்னா டேரெக்டாக வீல் சேர்னா டேரெக்டாக உள்ளே போயிடலாம், வடக்கு வாசல் வழியா.
சரி சார். சரி சார். எனக்கு 60 ஆகுது. என்ன அலோவ் பண்ணுவாங்கல்ல?
இல்லை, வீல் சேரோட கூட போகிறவ ஒருத்தர் கூட போகலாம். சரிங்களா?
ஒருத்தர் போல.
ஆமாம்,
சரி சார். சரி சார். சரி சார். நான் 1 மணிக்கு மேல வரலாம்.
ஓகே சார். 1 மணிக்கு வாங்க சார், கரெக்டாக இருக்கும் சார்.
ஓகே ஓகே. சரி சார். Thank you. நன்றி சார்.
Okay sir, okay sir, okay sir.
நன்றி நன்றி.
இன்னொரு காலம் லைனில் வராங்க, என்ன சொல்லலாம்னு சொல்லி கேட்போம். சார் குட் மார்னிங், வணக்கம்.
ஹலோ,
எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? உங்கள் பேர் என்ன சார்?
வணக்கம் சார். நாட்றம்பள்ளி, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மூர்த்தி.
சொல்லுங்கள் மூர்த்தி சார்.
சுந்தர் சாருங்களா? உங்க வீடியோவெல்லாம் பார்ப்பேன் சார், நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி சார். சொல்லுங்கள்.
டிவோட்டிஸ் கோயிலுக்கு வர்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு சார். நாங்கள் 27, 28 அங்கே வரணும் சார்.
சரிங்க சார்.
நான் மாற்றுத்திறனாளி.
Okay okay.
இந்த கியூவில் என்ன டைம் சார் பார்க்க முடியும் சாமியை?
என்ன மாற்றுத்திறனாளி நீங்கள் அந்த சீனியர் சிட்டிசன் வரிசையில் தான் போகணும். அது உங்களுக்கு காலையில் 7 மணிக்கு தான் அந்த கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க. உங்கள் கூட ஒருத்தர் வரலாம், உங்கள் கூட ஒருத்தர் வரலாம்.
5 மணிக்கு தரிசனம் பார்க்க முடியாது.
7 மணி, காலையில் 7 மணிக்கு தான் அலோவ் பண்ணுவாங்க. அப்புறம் சாயங்காலம் 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க அந்த கவுண்டரை.
சாயங்காலம் 6 மணிக்கு மூடிடுவாங்களா?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரி சார், அது ஒரு 2 டைம் கூட பார்க்க முடியுமா? ஒரு
அது போகலாம் சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த டேக் கட்டிங்கன்னா அதேவா திருப்பி திருப்பி கட்டணுங்களா? ஒரு டைம் கட்டணும்,
திருப்பி ஃப்ரெஷ்ஷாக தான் போய் டேக் கட்டணும் சார். திருப்பி வெளியே வந்தீங்கன்னா.
வெளியே வந்தால் திருப்பியும் கட்டின்னு தான் உள்ளே போகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், திருப்பி கியூவில் நின்று கட்டிட்டு தான் போகணும்.
ஆ சரி.
மீண்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாளை காலை 10 மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.